என்னுடைய பெயர் வந்து பாக்கியராஜ். நான் கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்துல விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவ பல்கலைக்கழக பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி மையத்துல உதவி பேராசிரியரா வேலை செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஒரு 20 ஆண்டு காலமாக தான் இப்போ நம்ம இயற்கை சார்ந்து, பாரம்பரியம் சார்ந்து, பாரம்பரிய விவசாயம் சார்ந்து நம்முடைய நையம் நம்மாழ்வார் அவர்கள் விழிப்புணர்வுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரியான திருவிழாக்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு வந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையாக அமைந்திருக்கிறது. இந்த நடுநாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பலா திருவிழா. இப்ப நடுநாடு நடுநாடுன்னு சொல்லும்போது எனக்கே நடுநாடுனா என்னன்னு தெரியாம இருந்தது. அப்படிதான் ஒரு முறை கண்மணி அண்ணாட்ட கேட்கும் பொழுது அப்புறம் சொன்னாங்க அவங்க, இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி சோழ நாட்டுக்கும் தொண்டை மண்டல நாட்டுக்கும், அதாவது திருவண்ணாமலைக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதி இது நடுநாட்டு பகுதி அப்படின்னு. அப்ப நடுநாட்டு பகுதியில நம்ம எல்லாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இந்த நடுநாடு வந்து பல வகையில சிறப்பு வாய்ந்த பகுதியாக தான் இருக்குது. ஆழ்வார்கள் பாடல் பெற்ற தலங்களாக நாம் சொல்லக்கூடிய 108 திவ்ய தேசங்கள்னு சொல்ற பெருமாள் கோயில்கள் ரெண்டு வந்து இந்த நடுநாட்டுல இருக்கு. ஒண்ணு வந்து திருக்கோயிலூர்ல இருக்கு, இன்னொன்னு வந்து திருவந்திபுரத்துல இருக்கு. அது மட்டும் இல்லாம பழைய காலங்கள்ல இது சிற்றரசர் என்ற பகுதியாகவும் இருக்கு. மேலும் அஞ்சலை அம்மாள் போன்றவர்கள், தேசிய விடுதலைக்காக பாடுபட்டவர்கள், தலைவர்கள், அரசியல் தலைவர்கள், இதற்கு மேலாக தெய்வம் போன்ற வள்ளலார் அவதரித்த மண்ணிலே நாம் இந்த நடுநாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது இது நமக்கு பெருமைப்படக்கூடிய விஷயம். இங்க வந்து பண்ருட்டி பலாவுக்கும் பண்ருட்டி முந்திரிக்கும் நம்ம புவிசார் குறியீடு இந்த ஆண்டு கிடைச்சிருக்கு. இந்தியாவுல வந்து கிட்டத்தட்ட 600க்கும் மேற்பட்ட பொருள்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. அதுல தமிழ்நாடு வந்து இரண்டாவது மாநிலமாக இருக்கு, முதல் மாநிலம் உத்தரப்பிரதேசம். தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட ஏறக்குறைய 70 பொருட்களுக்கு புவிசார் குறியீடு கொடுத்திருக்காங்க. அதுல வந்து பண்ருட்டி பலா ஒண்ணு, பண்ருட்டி முந்திரி ஒண்ணு, கள்ளக்குறிச்சியில மரச்சிற்ப வேலைகள் செய்து வராங்க ரொம்ப நேரமா. அந்த கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய செய்யக்கூடிய மரச்சிற்ப வேலைகள், திருபுவனம் பட்டுப்புடவைகள், இந்த மாதிரி இது எல்லாம் நடுநாட்டு பகுதியில் சேர்ந்த பொருட்களுக்காக புவிசார் குறியீடு பெற்றிருக்கிறோம். இந்த புவிசார் குறியீடு வாங்க வேண்டிய காலகட்டத்துலதான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். என்னதான் பழைய விஷயங்களை நாம் பேசினாலும் இந்த தற்கால உலகத்துக்கு ஏற்ற மாதிரி, அறிவியல் வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய வாழ்க்கையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டிய காலகட்டாயத்துல இருக்கிறோம். ஏன்னா கர்நாடகாவில தும்கூர்ன்ற ஒரு மாவட்டத்துல ஒரு விவசாயி விட்டா விடு கேட்டா கேளுன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம ஊர்ல, அந்த மாதிரி ஒரே ஒரு பலா மரத்தை வைத்து 1 கோடி ரூபாய்க்கு மேலாக சம்பாதிச்சிருக்கிறார். அது வந்திருக்கு. நம்ம சிவகுமார் அவர்கிட்ட கூட பேசும்போது சொன்னார். அதுல என்ன அப்படின்னா, இந்த புவிசார் குறியீடு GI take வாங்குற மாதிரி அவர் அந்த பலாவுக்கு காப்புரிமை வாங்கியிருக்கார். ஒரே ஒரு பலா மரத்தை வைத்து 1 கோடி ரூபாய்க்கு மேலாக சம்பாதிச்சிருக்கிறார். இது அதை நம்ம அவர்கிட்ட இருந்து எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இது எப்படி ஒரு வியாபாரம் ஆக்கியிருக்கார் அப்படின்னு. அவருக்கு யாரோ வந்து சொந்தக்காரங்க ஒரு பலாசொலை 2-3 பலாசொலை கொடுத்துருக்காங்க. அதை சாப்பிட்டு கீழே தூக்கி போட்டவரு அதுல ஒரு கொட்டை முளைஞ்சிருக்கு. அந்த கொட்டை முளைஞ்ச பலாப்பழம் காய் காய்க்கும் பொழுது அந்த பலா சுளை எப்படி இருக்குன்னா, நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பலா சுளை மஞ்சள் நிறத்திலையும் கொஞ்சம் வெள்ளி நிறத்திலையும் இருக்கு. ஆனா அந்த பலா சுளை வந்து செம்பு நிறத்துல இருக்கு. டீ கடையில டீ காய்ச்சறதுக்கு சுடு தண்ணி வைக்கிற செம்பு பாத்திரம் இருக்கு இல்லையா, அந்த செம்பு நிறத்துல இருக்கக்கூடிய பலா சுளை வந்து வித்தியாசமா இருந்ததுனால அந்த பலா சுளைக்கு அவர் காப்புரிமை பேட்டன்ட் வாங்கியிருக்காரு. அடுத்த 18 2023 வாங்கியிருக்காரு. அடுத்த 18 வருஷத்துக்கு அந்த பலா செடியை அவர் மட்டும்தான் இந்தியா முழுக்க வியாபாரம் பண்ண முடியும். வேற யாரும் வியாபாரம் பண்ண முடியாது. அப்படி வியாபாரம் பண்ணணும்னு நினைச்சோம்னா அவருக்கான ராயல்டி தொகை மாதிரி அவருக்கான தொகையை நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அப்ப 18 வருஷத்துக்கு அவர் ஒருத்தர் மட்டும்தான் அந்த வந்து காப்பர் கலர், அதாவது செம்பு நிற பழமுடைய பல மரத்தை அவர் வந்து பாதுகாத்ததுக்காக, வளர்த்தெடுத்ததுக்காக காப்புரிமை பெற்று 1 கோடி ரூபாய்க்கு மேல அவர் வந்து வருமானம் பண்ணியிருக்கார். அப்ப இதை வந்து ஒரு GI take சொல்றோம் இல்லையா, புவிசார் குறியீடு. ஏன் புவிசார் குறியீடு தேவைன்னா, இந்த பல விவசாயிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும், இது அவர்களுக்கு வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதாவது இன்னும் புவிசார் குறியீடு வாங்க வேண்டிய பொருட்கள், இப்ப மதுரை மல்லின்னு சொல்றோம், பழனி பஞ்சாமிர்தம் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நிறைய பொருட்கள் நம்ம வந்து தமிழகத்துல அதிகப்படியா, இந்தியாவிலேயே வந்து அதிகப்படி புவிசார் குறியீடு பெற்ற மாநிலம் உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்தது நம்ம தான் தமிழ்நாட்டுல இருக்கோம். அந்த வகையில சிறப்பு வாய்ந்த இந்த நடுநாட்டு பகுதி வந்து மிக சிறப்பு வாய்ந்த மனிதர்களும் புனிதர்களும் வாழ்ந்த பூமியாக இருக்கு. அந்த வகையிலே அது மட்டும் இல்லாமல் வளம் நிறைந்த பகுதியா இருக்கு. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 7-8க்கு மேல சக்கரை ஆலை இருக்கு. பெண்ணாடத்துல ஆரம்பிச்சு கள்ளக்குறிச்சியில வந்து கூட்டுறவு சக்கரை ஆலை மாதிரி ஒரு 7-8 சக்கரை ஆலை இருக்கு. சர்க்கரை கரும்பு சாகுபடிகள லாபம் இருக்கா இல்லையான்றது அடுத்த பிரச்சனை. இந்த அளவுக்கு இந்த கரும்பு சாகுபடி இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி தொழிற்சாலைகள் அப்ப வளமா இருக்கிற பகுதி தான் இருக்கு. ஆனால் நாம் தான் இன்னும் வளர வேண்டியதா காலகட்டத்துல இருக்கிறோம். நாம் இன்னும் வளர்த்து எடுக்க வேண்டிய காலகட்டத்திலையும் இருக்கோம் நம்முடைய குழந்தைகளை. அப்போ இந்த நல்நாட்டு பகுதி எந்த வகையிலும் நாம் மற்றவர்களுக்கு சளைத்தவர்கள் அல்ல. இயற்கை வளத்திலையும் சரி, மனித வளத்திலையும் சளைத்தவர்கள் அல்ல என்பதை நமது இந்த மண்ணின் மைந்தர்கள் 2 பேர் வந்து குடிமை பணி தேர்விலே வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதுவும் நமக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே இந்த விழா அமைந்திருக்கிறது. அதுல வந்து பலாச்சொலை, பலாமரம், இப்ப வந்து நிறைய முந்திரி மரம், முந்திரி கொட்டை மாதிரி முன்னாடி முடி இருக்கான் அப்படின்னு இல்லையா, அந்த மாதிரி நம்முடைய வழக்கு சொற்கள் வந்து நம்மளோட நிறைய நம்முடைய விவசாயம் சார்ந்த, உணவு சார்ந்த வழக்கு சொற்கள், சொலவடைகள் நம்ம கிட்ட நிறைய இருக்கு. இப்ப நிறைய இப்ப இந்த விடுகதையெல்லாம் போடுவோம்.